நிலா கழுத்தில் மறுபடியுமே தாலி கட்டுறாங்க நம்ம சோழன். வாங்க அது என்னன்னு சொல்லி விரிவாக பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லா தடங்களையும் மீறி கோயிலுக்கு போயே ஆகணும்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா, சந்தாயாதா, நடேசன் இவங்க எல்லாருமே கிளம்பி போகிறாங்க. நல்ல விதமாக பூஜைக்கும் ஏற்பாடு பண்ணி பூஜைக்கு எல்லா பொருளையும் கொண்டு போய் வச்சு அங்கே சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம நடேசனுக்குமே அருள் வரதான் செய்யுது. அங்கே உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் இத்தனை வருஷம் கழித்து இந்த கோயிலுக்கு வந்தது ரொம்பவே நல்லது தான். ஏன்னா நடேசன் குடும்பத்திலேருந்து இங்கே வந்ததே கிடையாது. இத்தனை வருஷம் கழித்து நீங்கள் வந்திருக்கிறது எங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குன்னு அங்கே உள்ள சொந்தக்காரங்க, அதுக்கப்புறம் அந்த பூசாரி எல்லாருமே சொல்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, இல்லை அண்ணனுக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகவே ஆகாதுங்கிற மாதிரி ஒரு ஜோசியர் சொல்லிட்டாரு. அதில் கொஞ்சம் மனசு சங்கடமாயிட்டு அதுக்கப்புறம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஜோசியர் பார்த்தோம். நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. அதனால் மட்டும்தான்யா நாங்கள் இங்கே கிளம்பி வந்திருக்கோம்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அந்த பூசாரியுமே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதாவது உங்கள் குடும்பத்தில் இப்போ வேறு யாருக்காவது கல்யாணம் ஆகியிருக்கான்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே ஆமையா எனக்கு கல்யாணம் ஆகியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படியா, உன்னோட மனைவி எங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிலாவை கூப்பிட்டு விடுறாங்க. ரெண்டு பேர்த்தையுமே பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேருமே கணவன் மனைவியாக வாழ தானே செய்கிறீங்கன்னு கேட்குறாங்க. ஆ அதெல்லாம் வாழ தான் செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அப்படியா, ரொம்பவே நல்லது. ஆனால் உங்கள் கல்யாணம் எங்கே வச்சு நடந்ததுன்னு சொல்லி கேட்குறாங்க. அது நாங்கள் ரெண்டு பேருமே காதல் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டோம். அதனால் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் தான் வச்சு நடந்தது. கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பூசாரியும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்களோட கல்யாணம் இப்படி எதிர்பாராத நேரத்தில் ஒரு நல்ல நேரமே இல்லாத நேரத்தில் நடந்திருக்குது. அதனால தான் உன்னோட அண்ணனுக்குமே ஏதேதோ தடங்கள் வருது. உனக்கும் உன்னோட மனைவிக்கும் நம்ம குலதெய்வம் கோயில்லையே இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டோம்னா உண்மையிலே உங்கள் குடும்பத்துக்கு நல்லதாகவே நடக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சே. இங்கே ஒரு சாஸ்திரத்துக்கு மஞ்சக்கயிறை எடுத்து தாலியை கட்டிக்கோங்க, கட்டி கடவுள் முன்னாடி வேண்டிக்கோங்க, குடும்பத்தில் நல்லதாகவே நடக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. சோழனை தனியாக கூப்பிட்டு இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா, ஆனால் அது பண்ணாதான் அண்ணனுக்கும் நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன செய்யன்னு தெரியலையே, ஆனால் நம்ம ரெண்டு பேருமே இப்போந்தான் விவாகரத்து வாங்க போகிறோம், இதெல்லாம் அவசியமாங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே நேரம் சேரன் அதுக்கப்புறம் பாண்டியன் எல்லாருமே விஷயம் தெரிஞ்சு வர்றாங்க. அப்போ சேரனன் சொல்கிறாங்க, எப்பா நிலா, நீங்கள் ரெண்டு பேருமே இப்போந்தான் விவாகரத்து வாங்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி விவாகரத்துக்காக ஏற்பாடும் பண்ணியிருக்கீங்க. எனக்காக நீங்கள் ரெண்டு பேருமே யோசிக்காதீங்க, உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிடாதீங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா எதுவுமே வேண்டாம், நம்ம சாமியை மட்டும் மனசார கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம், அவர் நல்லதாகவே பண்ணுவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுக்கு ஒரு பக்கம் சரின்னு இருந்தாலுமே அண்ணனுக்காக இதை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லையேன்னு யோசிக்கிறாங்க. சோழனுக்கு மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலுமே நிலாவுக்கு இந்த விஷயம் எந்த விதத்துலேயுமே கஷ்டமாக இருக்கக்கூடாதுங்கிறதுல கவனமாக தான் இருக்கிறாங்க. நிலா கிட்ட கேட்குறாங்க, எங்க உங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம இதை செய்ய வேண்டாம், அதனால் நம்ம சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் நிலா சோழனை தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க, இல்லைங்க எப்படி நம்மளால் விஷயம் தெரியலைன்னா பரவாயில்ல, தெரிஞ்சு எப்படி அசால்ட்டாக விட முடியும்? அவங்க தான் சொல்கிறாங்கல்ல நம்மளோட கல்யாணம் தான் இப்படி போலீஸ் ஸ்டேஷனில் தப்பான நேரத்தில் நடந்ததால தான் வீட்டுக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு ஒரு வார்த்தை ஜோசியத்தில் தப்பாக சொன்னதையே அவங்களால ஏற்றுக்க முடியலை. இப்போ நம்ம கல்யாணம்தான் இந்த வீட்டுக்கு பிரச்சனைங்கும்போது என்னால் மட்டும் எப்படி அதை ஏற்றுக்கிட முடியும்? நம்ம இந்த கல்யாணத்தை மனசார பண்ணுவோம், சரி நல்லதாகவே நடக்கட்டுமே இந்த வீட்டுக்குன்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு சோழன் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் எப்போ பாரு ஏங்க எங்கள் குடும்பத்தை இவ்வளோ யோசிக்கிறீங்க, எங்கள் குடும்பத்து மேலே உங்களுக்கு நிறையவே பாசம் இருக்குது, அதனால தான் என்னாலையும் உங்களை விடவே முடியலைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலா என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க நான் என்னோட ஆதங்கத்தை சொன்னேன், இப்போ உங்களுக்கு கல்யாணத்துக்கு சம்மதம் தானே, அதுக்கு ஏற்பாடு பண்ணிடலாமான்னு சொல்கிறாங்க. அதுக்கு நிலாவுமே ஆ சரின்னு சொல்கிறாங்க. உடனே நிலா சேலை கட்டிட்டு வராங்க. நம்ம சோழனுக்கு சொல்லியா தரணும், நிலா சேலை கட்டிட்டு வரவுமே அவங்கள வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏதோ அவங்களுக்கு இப்பந்தான் முத முதல்ல கல்யாணம் நடக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு ஏற்கனவே நிலா பல்லவனோட அம்மாவை வர சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், நீங்களுமே எங்களுக்கு குடும்பத்தில் ஒருத்தங்க தான், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினச்சா நீங்கள் அந்த கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரியே அங்கே பல்லவனோட அம்மாவுமே தனியாக வந்திருக்காங்க. அப்போ இங்கே நடக்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு நிலா கிட்ட வந்து பேசுகிறாங்க, இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அப்போ நிலா நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. சரி இந்த கல்யாணத்துக்கு நானுமே சம்மதிக்கிறேன், சீக்கிரமாகவே இந்த கல்யாணத்தை பண்ணுங்க, அப்போந்தான் உங்கள் வீடு நல்லாவே இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எங்கே போகிறீங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூடவே கூட்டிகிட்டு வராங்க நிலா. பல்லவன் அம்மாவை பார்த்த எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. பல்லவன் அம்மா எப்படி நிலா கூட வராங்கன்னு சொல்லிட்டு சோழன், பாண்டியன், பல்லவன், சேரன் எல்லாருமே யோசிக்கிறாங்க.
அப்போ வந்த பல்லவனோட அம்மாவோ, நான் இந்த கல்யாணத்துக்காக மட்டும்தான் வந்தேன், வேற எதுக்காகவும் இல்லைன்னு சொல்லிட்டு தாலி எடுத்து கொடுக்குறாங்க. சோழனுமே வாங்கி நம்ம நிலா கழுத்தில் ரொம்பவே சந்தோஷமாக தாலி கட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இப்போந்தான் விவாகரத்துக்கு அப்புறம் நெஜ கல்யாணம் நடக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. மனசுக்குள்ள சோழன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலாவுமே நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சது அண்ணனுக்காக மட்டும்தான், அண்ணனும் அந்த வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், அந்த வீட்டில் எல்லாருக்குமே கல்யாணமாகி எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி மனசுக்குள்ளே வேண்டிக்கிறாங்க. அப்போ சோழன் நிலா கிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் இது வரைக்கும் நடந்தது தான் நீங்கள் பொம்மை கல்யாணம், ஏதோ நம்ம சூழ்நிலைக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ நடந்த கல்யாணத்தை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? கடவுள் சாட்சியாக நம்ம குடும்பத்தில் எல்லாரும் இருக்கும்போது நான் தாலி கட்டியிருக்கேன், இந்த கல்யாணத்தை நீங்கள் எந்த பேர் சொல்லி கூப்பிடுவீங்கன்னு சொல்கிறாங்க. தாலி கட்டினதுக்கப்புறம் சோழன் இப்படி பேசுவாங்கன்னு நிலா கொஞ்சம் கூட யோசிக்கலை. அப்போது நிலா சொல்கிறாங்க, எனக்குமே இது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் நடந்த கல்யாணமாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த கல்யாணம் அண்ணனுக்காக நான் பண்ணிக்கிட்டேன், அதனால் நான் இதையுமே ஒரு கல்யாணமாக நினைக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே, அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா அண்ணனுக்கு கெடுதல் மட்டும்தான் நடக்கும், நீங்கள் இதை ஒரு உண்மையான கல்யாணமாக மனசார நினச்சா மட்டும்தான் நம்ம வேண்டுதல் பலிக்கும்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலா, இவன் இப்படி மடக்குவான்னு நான் நினைக்கவே இல்லையேன்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க.